Hello friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி த்ரெட் பைப்பிங் எப்படி வச்சு ஸ்டிச் பண்ணுறது அப்படின்னு தான் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் வந்து ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸ்டிச்சிங் பிடிக்கும் அப்படின்னாலும் மறக்காமல் ஒரு லைக் போட்டு பாருங்கள். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா இந்த த்ரெட் பைப்பிங் ஸ்டிச் பண்ணுறதுக்கு சாரீலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 2 இன்ச் 3 இன்ச் அளவுக்கு வந்து நான் வந்து ஒரு லென்த்தி கிளாத் வந்து கட் பண்ணியிருக்கேன். எப்பயுமே பார்த்தீங்க அப்படின்னா கைக்கு ஸ்ட்ரைட் பீசஸும் நெக்குக்கு கிராஸ் பீசஸ் வந்து எடுப்பேன். ஆனால் இந்த தடவை சரி ஸ்ட்ரைட் பீஸே வந்து வச்சு ஸ்டிச் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறதுக்காக வந்து ஸ்ட்ரைட் பீஸே எடுத்திருக்கிறேன் நான். இப்போ கையோட லென்த்துக்கு தேவையான அளவுக்கு நாம் வந்து நூல் வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது வந்து த்ரெட் பைப்பிங் அப்படின்னு சொல்லி நம்ம கேட்டாலே வந்து நமக்கு மெட்டீரியல் ஷாப்பில் வந்து கிடைக்கும். இந்த த்ரெட்டு வந்து நமக்கு நிறையா சைஸில் வந்து கிடைக்கும். நமக்கு சின்னதாக வேணும் அப்படின்னா சின்னதாக எடுத்துக்கலாம், இல்லை கொஞ்சம் பெருசாக வேணும் அப்படின்னாலும் பெருசாக எடுத்துக்கலாம். நம்மளோட சைஸ்க்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து வாங்கிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா இதுக்கு யூஸ் பண்ணுற ஃபுட் வந்து சிங்கிள் கைட் வந்து நம்ம வந்து வாங்கிக்கணும். சிங்கிள் கைட்னா நமக்கு ஒத்த குதர் வந்து வரும். ஒரு சைடு ரைட் சைடு வேணும்னாலும் ரைட் சைடு யூஸ் பண்ணிக்கலாம், லெஃப்ட் சைடு வேணும்னாலும் லெஃப்ட் சைடு யூஸ் பண்ணிக்கலாம். நம்மளோட கை வாட்டத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம அதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் இந்த மாதிரி தைக்கும் போது, இந்த பைப்பிங் தைக்கும் போது இப்படி பின்னாடி கை கொடுத்து நம்ம வந்து தைச்சோம் அப்படின்னா நமக்கு அந்த இடத்துல எங்கேயுமே வந்து சுருக்கமே வந்து வராது. நல்ல ஒரு நீட்டான ஒரு ஃபினிஷிங்லையும் அந்த பைப்பிங் மட்டும்தான் நமக்கு வந்து தெரியும். எக்ஸ்ட்ரா உள்ளார வந்து துணி எதுவுமே வந்து இருக்காது. அதனால இந்த மெத்தட் நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். பின்னாடி கை கொடுத்து நீங்கள் இப்படி ஸ்டிச் பண்ணும்போது உங்களுக்கு வந்து பேக்கில் எந்த விதமான சுருக்கமும் வராது. நல்ல ஒரு நீட்டான ஒரு ஃபினிஷிங்கில் வந்து வந்துடும். எக்ஸ்ட்ராவாக உங்களுக்கு தேவையில்லாத கிளாத்தை எல்லாமே வந்து கட் பண்ணி விட்டுருங்க. எக்ஸ்ட்ராவாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த பைப்பிங் த்ரெட்டு வச்சு ஸ்டிச் பண்ணுறதுக்கு ஒரு 50 ரூபாய் வந்து நான் அதிகமாக வந்து வாங்குவேன். ஏன்னா வந்து நார்மலாக பைப்பிங் வைக்கிறதுக்கும் நம்ம அந்த நார்மல் பைப்பிங் வைக்கிறதுக்கு அமௌண்ட் எதுவும் வாங்குறது கிடையாது. ஆனால் த்ரெட் பைப்பிங் கேட்கும்போது அதுக்கு மட்டும் வந்து எக்ஸ்ட்ரா ₹50 வாங்கிக்கிறது. கைக்கு, பேக் நெக்கு, ஃப்ரண்ட் நெக்கு எல்லாத்துக்குமே வந்து இது யூஸ் பண்ணுறதுனால எக்ஸ்ட்ராவாக நமக்கு கொஞ்சம் வேலையும் ஆகுது இல்லைங்களா, அதுக்காக தான். இப்போ நம்ம வந்து லைனிங்கில் கையில் ரைட் அண்ட் லெஃப்ட் சைடு வந்து மார்க் பண்ணிக்கலாம். ஒரு கோடு போட்டிருக்க இல்லைங்களா, ஏன்னா நம்ம அந்த சைடில் நம்ம வச்சு ஸ்டிச் பண்ணாதான் குடஞ்ச பக்கம் நமக்கு வந்து அது கரெக்டாக வரும் அப்படிங்கிறதுக்காக. இப்போ இதை நான் கட் பண்ணி விட்டுட்டு அடுத்தது இன்னொரு கையோட லைனிங்கில் மேல் பக்கம் நான் இந்த மாதிரி வச்சு ஸ்டிச் பண்ணிக்கிறேன். நம்ம வந்து அந்த நூலில் கேப்பே வந்து விடக்கூடாது. சேம் வந்து அதே அளவுக்கு நம்ம வந்து ஸ்டிச் பண்ணி எடுக்கணும். அப்போ தான் வந்து கரெக்டாக இருக்கும். இதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இதில் எல்லாமே வந்து ஸ்டிச் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமேலு எனக்கு லாஸ்ட்டாக தான் வந்து ஞாபகம் வந்தது. கஸ்டமர் வந்து ஒரு 1 இன்ச் கை வந்து அதிகப்படுத்த சொல்லியிருந்தாங்க. ஆனால் நான் ஏதோ ஒரு ஞாபகத்தில் அதை பண்ணாமலே வந்து நான் அப்படியே நார்மலாக இருந்த கையோட அளவுலேயே வந்து நான் போட்டுட்டேன். அதுக்கப்புறமேலு தான் வந்து சரி நான் அவங்கள்ட்ட கேட்டேன், இல்லை நான் மறந்துட்டேன், நெக்ஸ்ட் ப்ளவுஸில் வேணால் அந்த மாதிரி பண்ணிக்கலாமான்னு. இல்லை எனக்கு கை வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. சரி உள்ளார ஒரு கொஞ்சம் கிளாத் விட்டுருக்குற, அதை பிரித்து நம்ம வந்து ஸ்டிச் பண்ணோம் அப்படின்னா எக்ஸ்ட்ராவாக உங்களுக்கு ஒரு அரை இன்ச்சுக்கு மேலே வந்து கிடைக்கும் அப்படின்னு. சரி ஓகே, அது கூட பரவாயில்லை, அரை இன்ச்சுக்கு மேலே இருந்தாலே போதும் அப்படின்ட்டாங்க. அதுக்கப்புறமே இதை ஸ்டிச் பண்ணி முடிச்சதுக்கப்புறமேல திருப்பியும் டெலிவரிக்காக எடுத்து வச்சிருந்தேன். திருப்பியும் வந்து பிரிச்சுட்டு அதை வந்து எக்ஸ்ட்ராவாக நான் வந்து இன்னும் கொஞ்சம் பிரிக்கிற ஒர்க்கெல்லாம் எங்கள் வீட்டுக்கார்ட்ட கொடுத்துட்டேன். ஏன்னா அந்த டைமில் நம்ம வந்து கட்டிங் பண்ணிகிட்டு இருந்தேன். நமக்கு கொஞ்சம் வேலை கொஞ்சம் மீதியாகும் இல்லைங்களா, பிரித்தோம் அப்படின்னா ரொம்ப லேட் ஆகும், அதுக்காக தான். இப்போ இது எல்லாமே தையல் போட்டு ரெடி பண்ணி எக்ஸ்ட்ராவாக பார்த்தீங்கன்னா நான் இப்போ இந்த உள்ளார விட்டுருக்கிற அந்த கிளாத் அளவுக்கு தான் வந்து அவங்களுக்கு வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுத்தேன். இந்த பைப்பிங்கை வந்து அப்படியே நம்ம வந்து லைட்டாக மட்டும் ஒரு ஃபோல்டிங் மடிச்சுட்டு அப்படியே அவுட்டரில் மேலே வர மாதிரியே வந்து நான் வச்சு ஸ்டிச் பண்ணி கொடுத்துட்டு அதை பிரிச்சுட்டு இப்போ நமக்கு உள்ளார வந்து நீட்டான ஒரு ஃபினிஷிங்கில் இருக்குங்களா, அப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா மேலே மட்டும் பைப்பிங் தெரிகிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி மெத்தடும் வந்து ஸ்டிச் பண்ணலாம். நம்ம வந்து இந்த பைப்பிங் த்ரெட் வச்சு ஸ்டிச் பண்ணுறது 2-3 மெத்தட் வந்து யூஸ் பண்ணலாம். அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து வேலையும் முடிச்சுக்கலாம். இப்போ கைக்கும் இன்னொரு பக்க கைக்கும் நான் வந்து வச்சு ஸ்டிச் பண்ணிடுறேன். எப்பயுமே ஸ்டிச்சிங்கை பொறுத்த வரையும் நம்மளோட கவனம் வந்து முழுக்க முழுக்க அது மேலேயே வந்து இருக்கணும். அப்படி இருந்தால் தான் எந்த ஒரு மிஸ்டேக்கும் இல்லாமல் நம்ம அந்த வேலையை வந்து கரெக்டாக செய்ய முடியும். என்னோட மிஸ்டேக் தான் அது. அதனால தான் வந்து நான் வந்து அதை பிரிச்சுட்டு சரி பண்ணி கொடுத்துட்டேன். இந்த மாதிரி நான் ப்ளவுஸில் எந்த மிஸ்டேக்காக இருந்தாலுமே சரி, சப்போஸ் அவங்களுக்கு ஏதாவது ஒரு ப்ராப்ளம்னாலும் சரி, கஸ்டமர் புதுசாக கொடுக்குறப்ப அவங்கக்கிட்ட வந்து சொல்லியே தான் சொல்கிறது, நீங்கள் போட்டு பாருங்கள், ஏதாவது ஆல்ட்ரேஷன் ஒர்க் இருந்தது அப்படின்னா நம்ம வந்து பண்ணிக்கலாம், நெக்ஸ்ட் ப்ளவுஸில் வராமல் வந்து பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி. ஏன்னா பெரும்பாலும் வந்து பார்த்திங்க அப்படின்னா ப்ளவுஸ் நான் இருக்கிற ஏரியாவில் கொடுத்தா வந்து டக்குன்னு கொடுக்கறது கிடையாது. ரெண்டாவது ஏதாவது ஆல்ட்ரேஷன் அப்படின்னு சொல்லி கேட்டாலும் வந்து அதை பண்ணியும் கொடுக்கறது கிடையாது. அது அந்த அந்த சின்ன சின்ன மிஸ்டேக்ஸ் எல்லாமே நமக்கு வந்து அது ப்ளஸ்ஸாக தான் வந்து முடியும். இப்போ பாருங்கள், கைக்கு எவ்வளோ அழகாக நம்ம வந்து வச்சுட்டோம். அடுத்தது நெக்குக்கு வச்சிடலாம். நெக்குக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பெரிய லென்த்தி கிளாத் தான் நம்ம வந்து ஃபஸ்ட்டு பேக் நெக் ஸ்டிச் பண்ணிவிட்டு அதுக்கு அடுத்தது ஃப்ரண்ட் நெக் வந்து நம்ம வந்து ஸ்டிச் பண்ணலாம். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் சிக்கு போட்டுக்கிச்சு, அதை தான் வந்து நான் எடுத்துகிட்டு இருந்தேன். இப்போ இதுக்கு நான் வந்து லென்த்தி கிளாத் தான் வந்து எடுத்திருக்கிறேன். ஒரு 1 இன்ச் இருக்கும். இதை ரெண்டாக ஃபோல்டு பண்ணோம் அப்படின்னா நமக்கு அரை இன்ச் வரும் இந்த கிளாத்து. இந்த ஃபஸ்ட்டு நம்ம அந்த நூல் வந்து நகராமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக மேலே ஒரு கட்டு கட்டிட்டு அதுக்கப்புறமேலு கண்டினியூவாக வந்து இந்த பைப்பிங் வச்சு நம்ம வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். பாருங்கள், பேக்கில் இந்த மாதிரி கை கொடுத்து ஸ்டிச் பண்ணிங்க அப்படின்னா இந்த இதுக்குன்னு கிடையாது, எந்த இது நீங்கள் ஸ்டிச் பண்ணாலுமே பேக்கில் இந்த மாதிரி ஃப்ரண்ட் கை கொடுத்து நீங்கள் ஸ்டிச் பண்ணுறப்ப உங்களுக்கு அது ஒரு நீட்டான ஒரு ஃபினிஷிங்லேயும் சுருக்கம் எதுவுமே இல்லாமலும் நல்லா வந்து பர்ஃபெக்டாக வந்து வரும். லைட்டாக வந்து அந்த நூல் மேலே வந்து வந்துருச்சு, அந்த நூல் விலகிடுச்சு. அதனால் திருப்பியும் பிரிச்சுட்டு அந்த நூலை கரெக்டாக சென்டரில் வச்சுட்டு இந்த மாதிரி தையல் போட்டுக்கிறேன். நம்ம தைக்கும்போது பார்த்திங்க அப்படின்னா நூல் வந்து கரெக்டாக சென்டரில் இருக்கணும். ப்ளஸ் அதோட வந்து அந்த எக்ஸ்ட்ராவாக நம்ம விடுற கிளாத்தும் எல்லாமே ஒரே சமமாக வந்து இருக்கணும். அதையும் வந்து பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம இதை ரெடி பண்ணியாச்சு. இதில் வந்து லைட்டாக மட்டும் நான் வந்து கட் பண்ணி விட்டுக்கிறேன். ஏன்னா அப்போ தான் நமக்கு இதில் வச்சு தைக்கிறப்ப ஒரு நெக்குக்கு நம்ம வந்து ஒரு 1/4 இன்ச் விடுறோம் அப்படின்னா அந்த 1/4 இன்ச்சு சைஸுக்கு நம்ம இதை வந்து விட்டுறணும். அப்போ தான் வந்து கரெக்டாக இருக்கும். இல்லை அப்படின்னா எக்ஸ்ட்ராவாக நம்ம வந்து இன்னுமே தைக்கிற மாதிரி ஆயிரும். அதுக்காக தான் இப்போ நெக் போர்ஷனில் நம்ம வந்து ஃபஸ்ட்டு வச்சிடலாம். நான் ஃபஸ்ட்டு லைனிங் கிளாத்தில் தான் இதை வச்சு அட்டாச் பண்ணுறேன். பாருங்கள், லைனிங்கில் ஃபஸ்ட்டு நம்ம வந்து ஒரு 1/4 இன்ச் அளவுக்கு விட்டுறோம். விட்டுட்டு அதுக்கப்புறமே அப்படியே கண்டினியூவாக அந்த வளைவுல எல்லாமே வந்து கரெக்டாக வர மாதிரி நம்ம வந்து வச்சு ஸ்டிச் பண்ணிக்கலாம். வச்சதுக்கு அப்புறமேலு அடுத்தது நம்ம வந்து மெயின் கிளாத்தில் தான் வந்து வைக்க போகிறோம். ப்ளவுஸ் கிளாத்தில் இந்த லைனிங்கில் கரெக்டாக அதே ஷேப்புக்கு நம்ம கொண்டு வந்துட்டாலே வந்து போதும். நமக்கு ஒரு நீட்டான ஒரு ஃபினிஷிங் வந்துடும். அதுக்கடுத்தது நம்ம வந்து மெயின் கிளாத்தில் வச்சு ஸ்டிச் பண்ணிக்கலாம். இதே மாதிரியே தான் வந்து ஃப்ரண்ட் நெக்குமே வந்து ரெடி பண்ணுறது. ஃப்ரண்ட் நெக்குக்குமே வந்து ஃபஸ்ட்டு லைனிங்கில் உள்ள வெளியே பார்த்துட்டு ரைட் அண்ட் லெஃப்ட் சைட் பார்த்துட்டு நம்ம வந்து அது மேலே வச்சு ஸ்டிச் பண்ணோம் அப்படின்னா பண்ணினதுக்கப்புறமே அதை அப்படியே திருப்பி விட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து வந்துடும். இப்போ பாருங்கள், மெயின் கிளாத் அடியில் பைப்பிங் நடுவில், அதுக்கு மேலே லைனிங் கிளாத்து. இந்த ரெண்டு சைடு ரெண்டு மூணு சைடுமே வந்து எல்லாமே கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத ஒரு தடவை செக் பண்ணி பார்த்துட்டு எக்ஸ்ட்ராவாக துணி எங்கேயாவது வெளியில் தெரியுதா அப்படிங்கிறத எல்லாமே செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கு அடுத்தது வந்து நம்ம இந்த மாதிரி தையல் போட்டுக்கலாம். இப்போ அப்படியே நம்ம மெயின் கிளாத்தில் தையல் போட்டு வந்துடலாம். நமக்கு இது தைக்கும்போது எந்த இடத்துலையுமே வந்து எக்ஸ்ட்ராவாக துணி வந்து சுருங்கின மாதிரியோ இல்லை வந்து அந்த நூல் வந்து கரெக்டான ஒரு இதில் வந்து இருக்கணும். நூல்கிட்ட நமக்கு வந்து எக்ஸ்ட்ரா வந்து எந்த கிளாத்துமே வந்து இருக்கக்கூடாது. இப்போ எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத் எல்லாத்தையுமே நம்ம வந்து வெட்டி விட்டுடலாம். வெட்டினதுக்கு அப்புறமேலு பார்த்தீங்க அப்படின்னா பேக்கில் வந்து நம்ம திருப்பி பார்த்துட்டு அந்த இடத்துல நமக்கு எங்கேயாவது வந்து நூலை விட எக்ஸ்ட்ராவாக அந்த த்ரெட்டை தவிர எக்ஸ்ட்ராவாக கிளாத் எங்கேயாவது தெரியுதா அப்படிங்கிறத செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறமேலே நம்ம வந்து இதை கண்டினியூவாக வந்து தையல் போட்டுக்கலாம். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா சின்ன சின்ன கட் கொடுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து அந்த இடத்துல வந்து எந்த விதமான சுருக்கமும் இல்லாமல் நம்ம வந்து நீட்டாக அதை வந்து திருப்புறதுக்கு நமக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால வந்து அந்த கட் கொடுக்கறதுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிராஸில் கட் கொடுத்தோம் அப்படின்னா நமக்கு அது ஒரு நீட்டான ஒரு ஃபினிஷிங்கில் இருக்கும். இதுக்கு மேலே நம்ம வந்து ஒரு படிமான தையல் வந்து போட்டு விட்டுறலாம். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபைனலாக இதில் இந்த ப்ளவுஸில் எல்லா ஒர்க்குமே வந்து முடிச்சாச்சு. கைக்கு, நெக்குக்கு, பேக் நெக்கு எல்லாத்துக்குமே வந்து இந்த மாதிரி த்ரெட் பைப்பிங் வந்து வச்சு ஸ்டிச் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.